கொடுத்தி.
ப்ளவுஸ் பீஸா?
ம், ஃபுல் ஒர்க் பண்ணி வரும் அப்படி.
ஃபுல்லாக ஒர்க் பண்ணி.
இதுலேயும் வேறு கலர்கள் எல்லாம் டிசைன் நிறைய கலர் இருக்கு. மஞ்சள், கோல்ட், ஆரஞ்சு, அப்படி கலர், க்ரீன், நிறைய கலர் இருக்கு. இதில் வந்து பார்த்து எடுக்கலாம். ஃபுல்லாக ஒர்க் பண்ண இதில் நிறைய கலர், பிளாக் வேணாலும் பிளாக் எடுக்கலாம், மெரூன், க்ரீன், நிறைய கலர்ஸுகள் இருக்கு. நேரில் வந்து பார்த்து எடுக்கலாம். ஃபுல்லாக இது ஃபுல்லாக 7000 ரூபா தான்.
7000மா?
இது ஃபுல்லாக 7000 ரூபா. இதுலேயே உங்களுக்கு வெல்வெட் இருக்குது. வெல்வெட் வேணாலும், வெல்வெட் வந்து இப்போ கூட விற்காங்க கடையில எல்லாம். உங்களுக்கு 10,000 ரூபா போடுவோம் வெல்வெட். 10,000 ரூபா.
10,000.
இது ஃபுல்லாக சோல் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. ஃபுல் ஒர்க். இது ப்ளவுஸ் வரும், சோல் ஒர்க், ப்ளவுஸை காட்டும் போதும். தான் இது கொஞ்சம் ஒர்க் பண்ண சாரி. இது ஒரு 2500 ரூபா.
2500.
இது ஃபுல்லாக 2500 வரும். இப்படி இந்த மாதிரி இப்படி ஒர்க் பண்ணி ஃபுல்லாக 2500 ரூபா.
இதெல்லாம் 2500.
ஃபுல் ஒர்க் பண்ணி வரும்.
இது போர்டர் வந்து நல்லா இருக்கும்.
போர்டர் வந்து இப்படி கொப்பர் கோல்டு சில்வர்.
ஆனால் சாரிக்கு மேட்சிங்காக கொடுக்குறது போர்டரா அல்லது சாரிண்ட இப்படியான ஒர்க்கா?
இல்லை, இதில் மேட்சிங் கொடுக்க வந்து இதில் வந்து கொப்பர் வந்து பிங்க் கொப்பர் கொடுத்தீங்க.
பிங்க் வரும்.
பிங்க் கொப்பர் கொடுத்தீங்க. ஃபுல் ஒர்க் இது.
நான் சூரிங் கூடுதலாக சாரிக்கு மேட்சிங் கொடுக்குறது போர்டர். ஆனால்
போர்டர் தான் ஃபுல்லாக மேட்சிங் கொடுக்க.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. சேனலுக்கு புதுசுனா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜியா பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்க இன்றைக்கு பாத்தீங்கன்னா வீரசிங்க மண்டபத்துல நிக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது வார மாசம் 7ஆம் தேதி மட்டும் நல்ல ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. நாங்கள் இப்ப சாரி மற்றது லேங்கா ஐட்டம் முக்கியமா எடுத்து பார்த்துருக்கிறேன். அங்க கேர்ள்ஸ் பாய்ஸுக்கு ஏராளமான செக்ஷன் உடுப்பு இருக்குது. நான் மெயினா பார்த்தது கேர்ள்ஸ் இந்த சாரி ஐட்டமும் லேங்கா ஐட்டமும் தான் பார்த்தேன். இந்த இடம் மெயினா இப்ப எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா வீரசிங்க மண்டபத்துல போட்டு நல்ல ஒரு சேல்ஸ் ஒன்று போட்டுக்கிறாங்க. இது சம்பந்தமா வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அண்ணாட பேர்?
இந்த பேர் சனுஸ்.
இன்றைக்கு பார்த்தீங்க இந்த எப்போ என்ன இந்த ஆஃபர் போட தொடங்கினீங்க?
இது வந்து நாங்கள் போட்டோம் 12ஆம் தேதி போட்டோம்.
12ஆம் தேதி. எப்போ மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும்?
இது வந்து அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும்.
அடுத்த மாதம் 5ஆம் தேதி.
5ஆம் தேதி வரைக்கும்.
அடுத்த மாதம் அப்போ நல்லூர் திருவிழாக்கெல்லாம்
அடுத்த மாதம் போடலாம். நல்லூர் நல்லூருக்கெல்லாம் போடலாம்.
கொண்டாடலாம். கொண்டாடலாம். மெயின் நல்லூர் திருவிழா முன்னிட்டான்னா முன்னிட்டு தான்.
நல்லூருக்கு முன்னிட்டு தான் போட்டுருவோம்.
இப்போ செக்ஷன் செக்ஷனாக பிரித்து இருக்குது.
சாரி ஃபுல்லாக வெளியில் அடிச்சு.
இப்போ நாங்கள் நிற்கிற செக்ஷன் இதுக்கு கேர்ள்ஸ் இந்த சாரி ஐட்டம். அங்கே பாய்ஸுக்கும் இருக்காண்ணா?
கேர்ள்ஸில் பாய்ஸுக்கும் இருக்குது.
பாய்ஸுக்கும் இருக்குது, சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சின்ன ஆக்களுக்கும் பார்க்கலாம். எல்லாம் பார்க்கலாம்.
இப்போ இது இந்த இடம் மெயினாக வீரசிங்கம் கோல் ரெண்டு இடத்து செய்து இருக்குது.
வீரசிங்க ஹோல் இது. இந்த
இப்போ நாங்கள் மெயினாக சாரி ஐட்டத்தை பார்ப்போம்னா இப்போ சாரி இந்த குறைஞ்ச ப்ரைஸ் என்ன ப்ரைஸில் இருந்தேண்ணா போகுது? இப்போ 1000லேருந்து 1000த்துல இப்போ 1000 சாரியை காட்டுங்க பார்ப்போம்னா.
குறைஞ்சது 1000 ரூபாயிலேருந்து இருக்குது. 1000 ரூபாயிலேருந்து இருக்குது. இப்படி ஒரு 1000 ரூபாய்
இதெல்லாம் 1000 ரூபா.
ஆ, இது 1000 ரூபா சாரி. இது ஃபுல்லாக அப்படியே 1000 ரூபா சாரி வரும்.
இது எல்லாமே.
ஆ, இதில் இருக்கு ஃபுல்லாக 1000 ரூபா தான்.
இதில் இருக்கிற எல்லாம் ஃபுல்லாக 1000 ரூபா தான்.
தேங்காயில் 1500 ரூபாய்க்கு போட்டு சாரி. இது ஒர்க் பண்ண பார்டர்.
கொட்டன் சாரி அண்ணா அது?
காட்டன் சாரி இருக்கு, சிஃபான் சாரி, ஒர்க் பண்ண சாரிகள் இருக்கு. இப்படி பிளேனாக பார்டர் ஒர்க் பண்ண மாதிரி 1500 ரூபா. இந்த செக் சாரிகள், பார்டர் அப்படி ஒவ்வொரு சாரிகள் இருக்கு.
செக் சாரி.
இது ஃபுல்லாக 1500 ரூபா வரும். இந்த மாதிரி இருக்கு.
1000 ரூபாலையும் இருக்காண்ணா ஒர்க் பண்ணிய சாரி?
ஓ, ஒர்க் பண்ணது 1000 ரூபாலையும் இருக்கு.
ஆ. இல்லை, சில பேர் பிளேன் சாரி விரும்புவீங்கன்னா, சில பேர் ஒர்க் பண்ணிய சாரி கூட விரும்புவாங்க.
ஆ, பிளேன். ஆ, ஃபுல்லாக அப்படி 1500 ரூபா, 1000 ரூபாய்க்கு வரும்.
இதெல்லாம் 1000 ரூபாண்ணா?
அது 1000 ரூபா.
ஓப்பன் பண்ணி காட்டுவீங்கண்ணா? இது 1000 ரூபா சார், நல்லா இருக்கும்.
ஆ, ஃபுல்லாக கோல்டு ஒர்க் பண்ண மாதிரி, மஞ்சள் கலர், ஒரே கலர் எடுக்கலாம் ஃபுல்லாக.
ஃபுல்லாக யெல்லோ கலர் தான். இது போர்டரும் நல்லா இருக்கும்.
பார்டர் ஃபுல்லாக.
சீக்வன்ஸ் வச்சு ஒர்க் மாதிரி நல்லா இருக்கு. அந்த ஷைனிங் பட்டன் நல்லா இருக்கு.
ஃபுல்லாக ஒர்க்.
மினுங்கு போலண்ணா.
கோல்டு ஒர்க் பண்ணி.
இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது 1000 வரும்.
1000 ரூபா. 1000 ரூபாயிலும் நல்லா அந்த கலர்ஸ் இருக்கும் அண்ணா.
ஆ, கலர்ஸுகள் இருக்கு.
இப்படியான கலர்ஸ் இப்போ ரெண்டு மூணு எடுக்கணும்னா எடுக்கலாமாண்ணா?
அதில் நிறைய இருக்கு சார். இது ஒன்று ஸ்டாக் இருக்கு.
ஆ, நல்ல ஸ்டாக்.
ஒன்றா எடுத்துக்கலாம்.
எடுத்து தருவீங்களா?
ஆ, எடுத்து தருவோம்.
இது என்ன சாரிண்ணா? இது யூனிஃபார்ம் சாரியா?
ஓ, அது கொஞ்சம் ஹேண்ட்லூம் சாரி அது. அதெல்லாம் ஆஃபராக போட்டிருக்கு 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபா தான். தங்காளி 1500 ரூபாயில.
ஆ, இது ஃபுல்லாக 1500 ரூபா வரும்.
இதெல்லாம் போல 1500.
இது ஃபுல்லாக 1500 ரூபா. மற்ற இங்கே இப்படி ஒர்க் பண்ண இருக்கு 2000.
2000 ரூபா.
ஆ, இது இப்படி ஃபுல் ஒர்க் பண்ண இருக்கு 2000.
சாரி ஃபுல்லாக இதே கலர் தான்.
ஓ, சாரி ஃபுல் ஒர்க் இது. ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வரும். இது பிளேன் சாரிகளில் போர்டர் ஒர்க் பண்ணது, கொப்பர் ஒர்க் பண்ணது, அது எல்லாமே எடுக்கலாம் ஃபுல்லாக 2000.
நல்ல கலர் இருக்குண்ணா.
கலர் இருக்கு.
நல்ல நல்ல கலர்ஸ் இருக்கும் அண்ணா.
நிறைய கலர் இருக்கு. இல்லை ஒர்க் பண்ண மாதிரி எல்லாம் எடுக்கலாம்.
அதான் அது ஒர்க் பண்ணி சாரி.
ஆ, இது கொஞ்சம் போர்டர்
இதுக்கு எடுத்து காட்டுங்க.
ஃபுல்லாக அப்படி ஒர்க் பண்ணி வரும்.
த்ரெட் ஒர்க் மயம்.
த்ரெட் ஒர்க், ஸ்டோன் ஒர்க் பண்ணி, இந்த சில்வர் ஒர்க் பண்ணது எல்லாம் இருக்கலாம். இது எல்லாமே 1500 ரூபா தான்.
இது 1500 ரூபா.
1500.
இதுகளுக்கு என்ன மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வரும்?
ரியல் ப்ளவுஸ் பீஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வரும்.
ரன்னிங் ப்ளவுஸா?
ஆ, ஃபுல்லாக ரன்னிங், அதே கலர்லாம் வரும். சிலதுக்கு வேறு கலர்களும் வரும்.
வேறு கலரும் வரும். இதெல்லாம் இப்போ 1500 அண்ணா இல்லைண்ணா?
இது ஃபுல்லாக 1500 ரூபா.
1500 நல்ல கலர்ஸ் இருக்கும் இல்லைண்ணா?
ம்.
இதெல்லாம் 1500 இல்லைண்ணா?
ஆ, எல்லாம் 1500.
இங்கால பார்த்தா இது கொஞ்சம் ஒர்க் பண்ண சாரி. இது ஒரு 2500 ரூபா.
2500.
இது ஃபுல்லாக 2500 வரும். இப்படி இந்த மாதிரி இப்படி ஒர்க் பண்ணி
இது 2500.
2500 ரூபா. ஃபுல் ஒர்க் பண்ணி வரும்.
இது போர்டர் வந்து நல்லா இருக்கும்.
போர்டர் வந்து இப்படி கொப்பர் கோல்டு.
ஆனால் சாரிக்கு மேட்சிங்காக கொடுக்குறது போர்டரா அல்லது சாரிண்ட இப்படியான ஒர்க்கா?
இல்லை, இதில் மேட்சிங் கொடுக்க வந்து இதில் வந்து கொப்பர் வந்து பிங்க் கொப்பர் கொடுத்திருக்காங்க.
பிங்க்.
பிங்க் கொப்பர் கொடுத்திருக்கு. ஃபுல் ஒர்க் இது.
நான் சூரிங் கூடுதலாக சாரிக்கு மேட்சிங் கொடுக்குறது போர்டர். ஆனால்
போர்டர் தான் ஃபுல்லாக மேட்சிங் கொடுக்க. இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைன்கள் எல்லாமே இருக்கு.
அதான் நிறைய கலர்ஸ் இருக்கும். நல்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க இதெல்லாம்?
நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம் ஃபுல்லாக. இது வந்து 2500 ரூபா வரும்.
2500. நல்ல பொறுமதியான 5000 ரூபா சாரி மாதிரியும்.
5000 ரூபா சாரிகள். உங்களுக்கு 3500 சாரி 2500 வரும் ஃபுல்லாக அப்படி வரும்.
3500 சாரி 2500 ஆச்சு. 7ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர்.
மற்றது இப்போ அதில் கொட்டன் பிளேன் போர்டர் வாரதும் இருக்கு. பேப்பர் கொட்டுன்றது.
பேப்பர் கொட்டன்.
இது நல்ல சாரி.
இந்த டிஷ்யூ பேப்பர் மாதிரியும் வரலாம். இந்த சாரி கட்டினாலும் நம்மள பேரம் தெரியாது.
பாருங்க, வெயிட் இல்லாத சாரி எனக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக 2500. செக் சாரிகள் இருக்கு.
செக் சாரி.
மற்ற இந்த இப்படி போர்டர் ஒர்க் பண்ணதுகள், அது பிளேன் சாரிகள்.
பிளேன் சாரி.
அதெல்லாம் 2500. மற்ற இந்த இப்படி ப்ளவுஸ் பீஸ் ஒர்க் பண்ண மாதிரி.
அடா, இது ப்ளவுஸ் பீஸ் இந்த இப்படி இந்த மாடலாம்.
அதில் கொட்டனில்
இந்த பேட்டர்னுக்கு கொடுத்து காட்டுங்களாண்ணா. என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இதெல்லாம் 2500 வரும்.
2500.
ப்ளவுஸ் பீஸ் வந்து ஒர்க் பண்ண மாதிரி, ஒர்க் பண்ண ப்ளவுஸ்.
ஒர்க் பண்ணி நானே இந்த பின் ஓப்பன் பண்ணது நானே இந்த இதுக்காண்டி தான் அதான் இதுவும் கொஞ்சம் நல்ல மாடல்லாம் சாரி எல்லாம்.
பிளேன் சாரி. டசல் ஒன்று வரும் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக மாடல். இது இந்த ஃபுல்லாக ப்ளவுஸ் பீஸ் வந்து ஒர்க் பண்ணி வரும்.
ப்ளவுஸ் பீஸ் ஃபுல்லாக
இதே பெரிய போர்டர்கள் அப்படி சாரின்னு இருக்கு.
பெரிய போர்டர் கொண்ட சாரி.
இதெல்லாம் 2500. பெரிய போர்டர் விரும்புகிறார்கள், விரும்ப எடுத்துக்கொள்ளலாம். வந்து நேரில் வந்து எடுக்கலாம். பெரிய போர்டர் வரும்.
சாரியெல்லாம் பெரிய பெரிய போர்டரா?
பெரிய போர்டரு, அகல போர்டர்.
அகல போர்டர் கொண்ட சாரி.
ஹெட் பீஸ் வந்து இப்படி இந்த மாதிரி வரும் ஹெட் பீஸ். ப்ளவுஸ் வந்து இப்படி ரெட் கலரில் வரும்.
ரெட் கலரில்.
இதில் வேறு கலர் வேணாலும்
ஆனால் கிரீன் கலர் சாரி தானே, ரெட் கலர்லாம் வருது.
ரெட் கலரில் வரும். வேணா வேறு கலர்களும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இப்படி இந்த மாதிரி கோல்டு ஒர்க், சில்வர் ஒர்க்குன்னு இருக்குது சார். இது ஹெட் பீஸ் வந்து வேறு கலர். இதுகளும் 2500.
அதாவது இந்த பல்லக்கு கொண்ட சாரி இல்லைண்ணா?
பல்லாக்கு சாரி தான். இதுகளும் 2500 ரூபா தான் கொடுப்பாங்க.
இது 2500.
ஃபுல் ஒர்க் பண்ண சாரி.
நேரில் வந்தால் எடுத்து பார்த்து எடுக்கலாம் சாரிகள் நிறைய இருக்கு.
நேரில் வந்தா பல விதத்தில் நல்ல நல்ல நிறங்களையும் இருக்கு சாரிகள் வேணாம்.
நிறைய சாரிகள் இருக்கு.
இப்போ சாரியில் கூட ப்ரைஸ்ண்டா என்ன ப்ரைஸ்ண்ணா?
கூட ப்ரைஸ் வந்து நம்மகிட்ட 5000 ரூபா, 8000 ரூபா வரைக்கும் இருக்குது சாரி.
8000 ரூபா மட்டும். குறைஞ்சது 1000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சாரி.
குறைஞ்சது 1000, கூடினது 8000 ரூபா அந்த ப்ரைஸுக்கு இருக்குது.
1000த்துலேருந்து இப்போ நார்மலாக சாரி இந்த ப்ரைஸ்கள் ஆரம்பமாகுது.
8000 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்படி சில்வர் ஒர்க் பண்ணதுகள் இருக்குது. இது 3500 ரூபா.
என்ன ப்ரைஸ்ண்ணா?
3500 ரூபா வரும்.
3500 ரூபா. ரைட்.
இப்படி சில்வர் ஒர்க் ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி கொட்டூனில் இது லினன் கொட்டூன் வரும்.
அட இந்த சில்வர் நல்லா இருக்கும் இல்லைண்ணா?
சில்வர் இது ஹெட் பீஸுக்கு ஃபுல்லாக சில்வர் ஒர்க் கொடுத்திருக்கு. ப்ளவுஸ் சில்வர் ஒர்க், ப்ளவுஸ் பீஸுக்கும் அப்படியே சில்வர் ஒர்க் கொடுத்திருக்கு.
இது சாரி ஃபுல்லாகவே சில்வர் ஒர்க் தானே இல்லைண்ணா? ஆ, ப்ளவுஸ் பீஸா? ரைட்.
ஃபுல் ஒர்க் பண்ணி வரும் அப்படி.
ஃபுல்லாக ஒர்க் பண்ணி
இதுலேயும் வேறு கலர்கள் எல்லாம் டிசைன் நிறைய கலர் இருக்கு. மஞ்சள், கோல்டு, ஆரஞ்சு, அப்படி கலர், க்ரீன், நிறைய கலர் இருக்கு. இதில் வந்து பார்த்து எடுக்கலாம்.
இது வேணா
அது வெறும் 3500 ரூபா தான்.
நல்ல மேட்சிங்காக இருக்கும் இல்லைண்ணா?
மேஜிங் சாரிகள் தான் இது ஃபுல்லாக சில்வர் ஒர்க்கு.
நல்ல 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 கலர்ஸ்லேயே இருக்கும் இல்லைண்ணா சாரி?
கலர் இருக்கு. ஓகே, இப்படி கொப்பர் ஒர்க் பண்ணதுகள் இருக்குது. உங்களுக்கு 4000 ரூபா அந்த மாதிரி 4000 ரூபா ஃபுல் ஒர்க் வரும்.
4000 ரூபா மட்டும் இருக்கும்.
இது ஹெட் பீஸுக்கு வரும். ப்ளவுஸ் பீஸ் இப்படி இந்த மாதிரி இந்த கலரில் வரும் ப்ளவுஸ்.
ஆ, இந்த கலரில் இந்த இது இந்த கலரில்.
இந்த கலர் ப்ளவுஸ்.
ஆ
இது ஃபுல்லாக சாரி கொப்பர் ஒர்க். இது எல்லாம் எடுக்கலாம். இதுலேயும் நிறைய கலர்கள் டிசைன்கள் எல்லாமே இருக்கு.
ம்.
இப்போ ஆஃபீஸ் சாரிகள் பார்க்கலாம். நானும் ஆஃபீஸ் சாரிகள் இருக்கு.
ஒப்பி சாரி கொஞ்சம் பார்ப்போம்.
கட்டுறது வாங்கி இது வந்து ராயல் கிரேப் சாரி.
மேலான கூட இப்போ.
இது கூல் சாரி வரும்.
ஆ
நல்ல சாரிகள் இது. நல்ல சாஃப்டாக இருக்கும் இது. இந்த வெயில் காலம் பத்தாது இதுகள்.
நாட நல்ல இந்த அட வெயில் காலம் தானே இல்லைண்ணா?
நல்ல சாஃப்ட் சாரிகள். நல்லா கூலாக இருக்கும்.
ம். இது கூட ஆஃபீஸில் கட்டுறாங்களாண்ணா?
இது ஆஃபீஸ் சாரி மாதிரி டெய்லி யூஸ்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
இதுலேயும் நல்ல பாக்ஸுகள் எல்லாம் வந்து சாரி பாக்ஸ் சாரி.
புக்குக்கு எல்லாம் வைக்கிறாங்களா?
பாக்ஸ்
இதெல்லாம் என்ன எங்கே தையணும்? இந்தியனா இல்லை இந்தியனா?
இதில் இந்தியன் சாரி எல்லாம் ஃபுல்லாக இந்தியாவோட சாரி. நிறைய கலர்கள் இருக்குது. நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம். இல்லை பாக்ஸில் ஆஃபீஸ் சாரி இது. ஓகே, ஆஃபீஸ் சாரி கொட்டுன்களும் பார்க்கலாம். கொட்டுனும் இருக்குது.
கொட்டன் சாரி கொட்டன் போடல.
கொட்டனும் இருக்குது. இது ஒரு 2000 வரும்.
2000 ரூபாயாண்ணா?
கொட்டன்
நல்ல கொட்டனும் வேணாம்.
நல்ல கொட்டன்.
இது வந்து இப்படி ஒர்க் பண்ண இது வந்து 2500 ரூபா வரும்.
2500.
ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி. இந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லாக 2500 ரூபா வரும். ஃபுல் ஒர்க் 3D colour வந்து காட்டுற பாருங்க.
அடே, நல்லா இருக்குண்ணா இந்த
நிறைய கலர்ஸ் வர இது. ஹெட் பீஸுகள், ஹெட் பீஸ் வரும் ஃபுல். அப்படி ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி இந்த இப்படி கொடுத்தி ப்ளவுஸ்.
அட, இதான் ப்ளவுஸ் பீஸா?
ஃபுல்லாக கொப்பர் ஒர்க்கில்.
அட, இந்த ஒர்க் நல்லா இருக்கும். இந்த ஒர்க்கு, இந்த ஒர்க்குக்காண்டி சாரியை வாங்க வேணுமோ அண்ணா?
ஃபுல் ஒர்க் இதுகள். இதில் வேணா நிறைய கலர் டிசைன் எல்லாமே இருக்கு. நிறைய டிசைன் கலர் எல்லாமே எடுக்கலாம்.
நிறைய கலர்ஸ் இருக்கும். இந்த கூட சாரிகள் இந்த பேட்டர்ன் தான் கொஞ்சம் கூட இருக்கும்.
கொஞ்சம் கட்டின மாதிரி, டசல் கட்டின மாதிரி தான் இருக்கும்.
ஏராளமான சாரிகள் இருக்கும். வேறு பேட்டர்ன் என்ன?
ஓகே, இது ஆஃபீஸ் சாரி தான். இது ஃபுல் சாரி. இது சில்கில் வர மாதிரி. இதுலேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நிறைய முதல்ல பெஸ்ட்டு காட்டின மாதிரி தான் இது.
அட.
ஹெட் பீஸ், ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் வரும். இது டெய்லி யூஸ்க்கு கட்டுற மாதிரி சாரி. இதுலேயும் நிறைய கலர்கள், டிசைன்கள் எல்லாம் இருக்கு. ரேட்.
இதுல கலர்ஸ் இருக்கும் அண்ணா. இப்போ இப்படியான சாரி என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
இது கல்யாணி காட்டன் வரும். கல்யாணி காட்டன் நம்பர் 1 காட்டன் இது.
கல்யாணி கோட்டை. நம்பர் ஒன். இது கூட என்ன? இது வெட்டிங் கட்டுற சாரியாண்ணா?
லோக்கலும் வெட்டிங் கட்டில். இது வந்து கல்யாணி காட்டன் வந்து இப்போ கோயில்கள் இங்கே இங்கே கட்டலாம். இது ஃபுல்லாக அப்படி க்ரீனில் வரும். இது நம்பர் 1 காட்டன் இது. இதில் ஃபுல்லாக கோல்டு ஒர்க் கொடுத்து கிடக்கு. ஃபுல்லாக மயில் டிசைன்களில் மாங்காய் டிசைன் போட்டு ஃபுல்லாக கோல்டு ஒர்க் கொடுத்து ஹெட் பீஸ் வந்து இப்படி வரும். அதோட ப்ளவுஸ் பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வந்து க்ரீனில் வரும்.
பீஸ் நல்லா இருக்கும். கிரீன்ல.
க்ரீனில் வரும் ப்ளவுஸ் பீஸ்.
நல்லா இருக்கு அந்த ஒர்க்கும் அண்ணா.
ஃபுல் ஒர்க் இது வரும் டிசைன்.
நேரில் வந்து நிறைய வந்து வாங்கலாமா அண்ணா?
ஆ, நிறைய வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதில் பார்த்து எடுக்கலாம்.
இதெல்லாம் கல்யாணி கொட்டலாண்ணா?
இதெல்லாம் கல்யாணி காட்டன். இந்த டிஷ்யூ காட்டன் இருக்கு. இந்த டிஷ்யூ காட்டன் செக் மாடலில் டிஷ்யூ காட்டன் இருக்கு.
செக் மாடலையா?
இது நல்ல சைனிங் சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கு போர்டரோட. இதுலேயும் கலர்கள், நிறைய கலர்கள் இருக்கு. எடுத்து பார்த்து எடுக்கலாம். இது ஃபுல் ஒர்க் பண்ண சாரி இருக்கு. 2500 ரூபா கொடுக்குறேன்.
2700.
2500 ரூபா.
இதுவும் ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி வரும். சாரி ஃபுல்லாக ஒர்க். ஹெட் பீஸை பாருங்க. ஹெட் பீஸ் வந்து இந்த மாதிரி இப்படி ஒர்க். ஹெட் பீஸ் இப்படி ஒர்க் வந்து.
அட, இந்த work.
Sorry வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து பிளேனாக வரும். பிளேனாக வந்து ஒரு பார்டர் வரும். இந்த சாரி ஃபுல் ஒர்க் இது. சாரி வந்து இந்த பிங்க் கொப்பர் வந்து ஃபுல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ, இதான் இப்போ வேற. ஓகே.
இதெல்லாம் 4000 ரூபா, 4500 ரூபா விற்கிற சாரிகள் தான்.
என்ன ப்ரைஸ் போகுது?
2500 ரூபா போட்டுருக்கு.
2500.
இதுலேயும் நிறைய கலர்கள், டிசைன்கள் எல்லாம் இருக்கு. நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
ஆனால் இந்த சாரி உண்மையான ப்ரைஸ் 4000, 4500.
4500 விற்கிற சாரி தான். 2500 ரூபாயோட சாரி போட்டிருக்கு.
2500.
இது உங்களுக்கு பிளேன் சாரி வேணாலும் எடுக்கலாம். 2000 ரூபாய்க்கு நல்ல பிளேன் சாரி, ஒரே மாதிரி ஒரே கலரில் வேணுங்கிற ஆட்கள் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம்.
பிளேன் கலர்ல.
பிளேன் கலர் வந்து அதில் குறைஞ்சது 1800 ரூபாய்க்கு இருக்கு சாரி.
1800.
1800 ரூபாய்க்கு இருக்கு. 1500 ரூபாய்க்கு இருக்கு. இது 1500 ரூபா வரும். இந்த லைன் ஃபுல் 1000. இல்லை, 1200 ரூபாய்க்கும் இருக்கு சாரி.
1200.
1200 ரூபாய்க்கு.
பிளேன்.
பிளேனில் வரும். இப்போ வேட்டிகள் பார்க்கலாம், வேட்டி எடுக்கலாம். நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
அட, வேட்டியும் போடலாண்ணா?
வேட்டியும் 1500 ரூபா கொடுக்கும்.
வேட்டி மட்டுமாண்ணா?
வேட்டி மட்டும் 8 முழம் இது.
8 முழம்.
ம், இது பட்டு பார்டர் வந்து கொட்டன் வேட்டி இது.
பட்டு வேட்டியாண்ணா? கொட்டன் வேட்டி.
தனி கொட்டன்.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது 1500 வரும்.
1500.
ஃபுல் அந்த கோல்டு ஒர்க் பண்ண மாதிரி, சில்வர் அப்படி பார்க்கலாம். அப்படி ஃபுல்லாக கொப்பர் ஒர்க் பண்ண மாதிரி, கோல்டு ஒர்க் பண்ண மாதிரி பட்டு சாரி இது.
பட்டு சாரியாண்ணா?
ஒன்று காட்டுறோம். இது வந்து
நார்மலாக ஒரு சாரி ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுனீங்க அண்ணா.
இது வந்து 3500 ரூபா வரும்.
3500.
ம். என்ன இது? ஃபுல் ஒர்க்கில் வரும். க்ரீனுக்கு ப்ளூ கொடுத்தீங்க. இந்த ஹெட் பீஸ் வந்து இந்த மாதிரி வரும்.
அதான் அதான்.
ஹெட் பீஸ் வந்து ப்ளூவில் வரும். ப்ளவுஸ் பீஸும் ப்ளூவில் வரும். சாரி ஃபுல்லாக பார்டர் கொடுத்து க்ரீன்
இந்த கலரில் வருமா?
நல்ல ஒரு ஆப்பிள் க்ரீன் உண்டு இது. ஃபுல்லாக இதில் வெள்ளை கலர் காட்டும். இது அவ்வளோ 3500 ரூபா வரும்.
3500. இதில் எல்லாமே 3500.
நிறைய டிசைன் இருக்கு. நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம். ஃபுல்லாக இந்த ப்ரைஸ் தான்.
இது என்ன?
இது சில்வர் ஒர்க் பண்ணி இருக்கு. இது வெறும் 3500 ரூபா தான்.
3500, சில்வர் ஒர்க் பண்ணி.
சில்வர் ஒர்க் பாருங்க. ப்ளூக்கு பிங்க் கலர் கொடுத்து.
கிடையாது.
அந்த வடிவான சாரி சில்வர் ஒர்க் பண்ணி.
ரிச்சாக இருக்கும். ப்ளவுஸும் அதே கலர் வரும்.
ப்ளவுஸும் அதே கலர்.
பிங்க்ல வரும் ப்ளவுஸ். இதுலேயும் வேற கலர்கள் டிசைன்கள் இருக்கு. சாரி ஒவ்வொன்றா தான் பிரித்து காட்டுறேன். நீங்கள் நேரில் வந்தால் பார்த்து எடுக்கலாம்.
இப்போ எல்லா சாரியும் பிரித்து பிரித்து பார்க்க முடிஞ்சாலும் பிரித்து பார்க்கல.
பார்க்க இதில் மற்ற பிளேனில் உங்களுக்கு போர்டர் வச்சு சின்ன பெரிய போர்டர் வச்சு அப்படியே கேட்குற ஆட்களுக்கு அப்படியும் சாரி இருக்கு. இது வந்து ஹெட் பீஸ் வரும். இது ஹெட் பீஸ் தான் அப்படி.
Head piece.
Sorry ஃபுல்லாக பிளெயினாக வரும்.
பிளேனா?
பிளேனுக்கு இந்த போர்டர் கொடுத்தீங்க, சின்ன ஒரு போர்டர் ஒன்று வரும். சாரி ஃபுல்லாக அப்படி தான். ப்ளவுஸ் பீஸ் வந்து க்ரீன்
ஆனால் சாரியுமே பிளேன் சாரியா இல்லாட்டி?
இது பிளெயின் சாரிக்கு ஹெட் பீஸ் வந்து ஒர்க் பண்ணி வரும்.
ஆ, ரைட்.
இதில் ஒரு 20 25 கலர் இருக்கு.
20 25 கலர்.
ஆ. கோல்ட் சில்வர் அப்படி வேண்டுறாங்க.
கோல்டு.
அப்படியும் எடுக்கலாம். இது ஒரு 2700 வரும்.
2700.
Gold silver.
சில்வர்லேயும் இருக்கு, கோல்டுலேயும் இருக்கும்.
ம், இது வேணுங்கிறாங்கள பார்த்து எடுக்கலாம். சில்க் சாரி இருக்கு, ஃபுல் ஒர்க் பண்ண மாதிரி. இதுவும் பார்க்கலாம். சில்வர் ஒர்க் வரும் ஃபுல்லாக.
ஆ, சில்வர்.
இது 3500 ரூவா.
3500.
3500 ரூவா வரும்.
நல்ல சேல்ஸ் அண்ணா, நல்ல ஆஃபர் போட்டுருக்கீங்க.
நல்ல sales, offer தான்.
நல்ல பொறுமதியான சாரி எல்லாம் குறைந்த விலையில.
பிரிண்டட் டிஷ்யூ கோட்டன் இருக்கு. டிஷ்யூ கோட்டன் ஒர்க் பண்ண மாதிரி ஒன்று இருக்கு.
Printed saree தானே?
இது 2700 ரூவா.
ஆ, ரைட்.
அந்த மாதிரி ப்ரைஸ் வரும்.
இதெல்லாம் மாடல் சாரி மாதிரி.
இது மாடல் சாரி மாதிரி இந்த சில்க் காட்டனில் வரும். இது 2500 ரூவா. ஹெட் பீஸ் இப்படி வரும்.
ஆ, ஹெட் பீஸ்.
ஓ, சாரி ஃபுல்லாக அப்படி ஒர்க், கோல்டு ஒர்க் பண்ணி எம்போஸ் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க.
இந்த ஒர்க் பண்ணி
ப்ளவுஸ் பீஸ் வந்து இந்த கலர் பிங்க்ல வரும். இது 2500 ரூவா. ஃபுல்லாக 2500 ரூபா அப்படி.
2500 இல்லாமல் ரைட். இதெல்லாம் இப்போ 2500 ரூபாண்ணா?
ம், 2500. மற்ற இப்படி கட் ஒர்க் சாரிகள் இருக்குது, 5000 ரூபா.
5000 ரூபாய் இது.
மற்ற எப்படி ஒர்க் பண்ண சாரிகள் ஃபுல் ஒர்க் 5500 ரூபா. ப்ளவுஸ் பீஸ் இப்படி வரும். ஹெட் பீஸ் இது. ப்ளவுஸ் வந்து இந்த க்ரீனில் கொடுத்துருக்கு. இதுலையும் பார்த்து எடுக்கலாம். அந்த நேரில் வந்தால் இங்கே பார்த்து எடுக்கலாம்.
ஆ. இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க? 5000மா?
5500 ரூபா.
ஆ.
இப்போ இந்த மாதிரி கோல்டு ஒர்க் பண்ணது இருக்குது சாரி தான். இதுவும் பட்டு சாரி. இது வந்து 4000 ரூபா வரும்.
4000.
எப்படி ஒர்க். இது ஹெட் பீஸ் வரும். ப்ளவுஸ் பீஸும் இந்த கோல்டில் வரும்.
இந்த கோல்டுல.
இல்லை, இது 4000 ரூபா வரும். இதில் நிறைய கலர் இருக்கு, பார்த்து எடுக்கலாம். ஓகே, இதுகள் 3500, 4000.
3000, 3500.
3000, 3500. பிளெயின் சாரி, இதுக்கு போர்டர் ஒர்க் பண்ண மாதிரி. நெய் இப்படி பிளெயின் சாரிகள்.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்கன்னா?
இது வந்து 3500 ரூபா வரும்.
3500.
ஃபுல்லாக அப்படி ஒர்க் பண்ணி வரும். நாலு காட்டன் பார்க்கலாம், லினன் காட்டன்.
காட்டன் சாரி.
4000 ரூபா. தனி காட்டன், சொப் காட்டன் வரும். ஃபுல்லாக ஒர்க் பண்ண மாதிரி. இது ஒரு 4000 ரூபா. இந்த மாதிரி ஹெட் பீஸுக்கு இப்படி ஒர்க்.
இந்த
ஹெட் பீஸ் இப்படி ஒர்க் பண்ணி வரும் ஃபுல்லாக. இதில் வந்து 4000 ரூபா. நிறைய கலர் இருக்குது.
4000. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கும்.
ம், நிறைய கலர்ஸ் இருக்கு. இது லெஹங்கா.
என்ன பாக்ஸ் இருக்கு?
இது பாக்ஸில் வந்து லெஹங்கா. இது சின்ன ஆக்களுக்குரியது.
லெஹங்கா.
தச்ச மாதிரி வரும். நெய் இப்படி ஸ்கர்ட் இது. இது ப்ளவுஸ். சின்ன ஒரு சோலோமண்ட் வரும். மேலே நீங்கள் போட்டு படத்தில் இருக்கிற மாதிரி.
இந்த படத்தில்
ஒரு சின்ன ஆக்களுக்குரிய மாதிரி. வேணுங்கிற ஆக்கள் வந்து எடுக்கலாம் ஃபுல்லாக. இந்த நிறைய கலர் இருக்கு, டிசைன் சைஸ் எல்லாம் இருக்கு.
சைஸ் இருக்கும்.
நேரில் வந்து பார்த்து எடுக்கலாம். அது பிடிச்சி லெஹங்கா இது, பட்டு லெஹங்கா இது.
இது லெஹங்கா தானா?
இது வந்து தச்சு இருக்கு, தச்ச மாதிரி.
பச்சை முடல வருது.
இது துணியும் இருக்கு. உங்களுக்கு தச்ச வந்து 5500 ரூபா.
5500.
தச்சு இருக்கு ஃபுல்லாக.
ஆ, ரைட்.
இது சோல்டும் வரும். ஃபுல்லாக கோல்டு சோல்டு வரும், ஒர்க் பண்ண மாதிரி.
என்ன ப்ரைஸ் போகும்?
இது 5500 ரூபா தச்சது.
தச்ச.
துணி இருக்கு, 5000 ரூபா.
துணியும் இருக்கா?
ஆ, துணியும் இருக்கு. மற்றது லெஹெங்காக்கள் பார்த்தோன்னா இப்படி நெட்ல லெஹெங்கா பார்க்கலாம். உங்களுக்கு 7000 ரூபா தான் வரும். ஃபுல் ஒர்க் பண்ணது 7000 ரூபா.
ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஆ, ஃபுல்லாக ஒர்க் பண்ணது. இதில் நிறைய கலர், பிளாக் வேணாலும் பிளாக் எடுக்கலாம், மெரூன், க்ரீன், நிறைய கலர்ஸுகள் இருக்கு. நேரில் வந்து பார்த்து எடுக்கலாம். ஃபுல்லாக இது ஃபுல்லாக 7000 ரூபா தான்.
7000மா?
ஆ, இது ஃபுல்லாக 7000 ரூபா. இதுலேயே உங்களுக்கு வெல்வெட் இருக்குது. வெல்வெட் வேணாலும், வெல்வெட் வந்து இப்போ கூட விற்காங்க கடையில எல்லாம். உங்களுக்கு 10,000 ரூபா போடுவோம் வெல்வெட். 10,000 ரூபா. இது ஃபுல்லாக சோல் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல் ஒர்க். இதில் ப்ளவுஸ் வரும், சோல் ஒர்க். ப்ளவுஸை காட்டும் போதும். ப்ளவுஸ் வந்து இப்படி ஒர்க்.
அப்படியா? இந்த
இதில் மெரூன், பர்பிள், க்ரீன், ரெட் அப்படி இருக்கு கலர்.
நல்ல கலர் இருக்கும்.
கலர் இருக்கு. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த துணி.
துணி உள்ளதும் இருக்கா?
துணியில பட்டுல துணி வரும். இது தைக்கிற மாதிரி. நம்ம ஃபஸ்ட்டு காட்டின தைச்சது. இது அதிலே துணி வருது. இது 8500 ரூபா வரும்.
8500.
ம். மற்றது இதில் 5000 ரூபாய்க்கும் இருக்கு.
துணி வர்றதும்
துணி இது தச்சு எடுக்கணும், சைஸுக்கு ஏற்ற மாதிரி தச்சு எடுக்கணும். இது துணி இது. இது ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணி வர முடியும். ஃபுல்லாக கோல்டு ஒர்க் பண்ணி பெரிய ப்ளவுஸ் தான் இது. சோலு இருக்கு. நை ப்ளவுஸ் மெட்டீரியல். இது சோல்டு வரும். இப்போ இதுகள் வந்து 5000 ரூபா. நான் பெஸ்ட்டு காட்டின மாதிரி.
5000மா?
5000 ரூபா துணி இது.
ம். சரி, ஓகே அண்ணா.